கடன் தீர உப்பு பரிகாரம். இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனாலும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரு சுமையாகி விடுகிறது. என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக்கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக்கொண்டே போகிறது என்று கவலைப்படுபவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு குலதெய்வ அருளை எப்படி பெறுவது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கிரகங்களின் வலிமையால் நமக்கு ஆசைகள் தூண்டப்பட்டு ஆடம்பர செலவுகளுக்கு கடன்களை வாங்க வைத்து சூழ்ச்சிகளில் சிக்க வைக்கிறது. சிலருக்கு அவசர மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட கடன் வாங்க வேண்டிய நிலை நீடிக்கிறது. எப்படி இருந்தாலும் கடன் நம்மை நிம்மதி இல்லாமல் செய்து நம் வாழ்க்கையையும் உழைப்பையும் பணயம் வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளுகிறது. இந்த கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி குலதெய்வத்திற்கு உண்டு. உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டுங்கள், விரைவிலேயே கடனை அடைத்து விடலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் காஞ்சி காமாட்சி அல்லது முருகரை குலதெய்வமாக ஏற்று வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் குலதெய்வத்தை முன்வைத்து மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து பூஜை அறையில் அமர வையுங்கள். பின்னர் குலதெய்வத்திற்கு கலச தீர்த்தம் வைக்க வேண்டும். சாதாரண தண்ணீர் வைத்தாலும் சரிதான், அல்லது பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி போன்ற பொருட்களை போட்டு தெய்வீக தீர்த்தம் செய்து படைத்தாலும் நன்மை உண்டாகும். பின்னர் குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியம் படைக்க சர்க்கரை பொங்கல் போதுமானது. சர்க்கரை பொங்கல் தயார் செய்து வாழை இலையில் வைத்து படைத்து தீர்த்தம் வைத்து பின்னர் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பின்னர் ஒரு செம்பு அல்லது பித்தளை தாம்பூலம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு கைப்பிடி அளவிற்கு கல்லுப்பை எடுத்து கையில் வைத்து கொண்டு ஓம் ஸ்ரீம் ஓம் இந்த மந்திரத்தை சொல்லி தாம்பூலத்தில் போட்டு தட்டு முழுவதும் பரப்பிக்கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லி உப்பை சேர்த்த பின்னர் உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கிறதோ அந்த தொகையை உப்பின் மீது வலது கை ஆள்காட்டி விரலால் எழுத வேண்டும். 10,000 ரூபாய் கடன் வைத்திருந்தால் 10,000 என்று எழுதுங்கள். லட்ச ரூபாய் கடன் இருந்தால் லட்சம் என்று எழுதுங்கள். இப்படி உங்கள் கடன் தொகை எழுதி வைத்து ஓம் ஸ்ரீம் ஓம் மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். பின்னர் மறுநாள் வரை அந்த உப்பு தட்டு பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் சுபஹோரையாக பார்த்து அந்த உப்பை யாராவது ஒருவருக்கு தானம் கொடுத்து விடுங்கள். உப்பை ஒருபோதும் வெள்ளிக்கிழமையில் தானம் செய்யக்கூடாது. மற்ற கிழமைகளில் தானம் செய்யலாம். உப்பை தானம் செய்ய விருப்பமில்லாதவர்கள் தண்ணீரில் கரைத்து விடலாம்.